புலிரான் ஊராட்சி தென்பாலை கிராமத்திலிருந்து கோட்டாட்சியர் அவர்களிடம் இந்த விஷ்ணு சூர்யா குவாரி சம்பந்தமாக மனு கொடுத்து வந்திருந்துள்ளோம். அதே இது வட்டாட்சியர் அவர்களிடமும் மனு கொடுத்துள்ளோம். கோட்டாட்சியர் அவர்கள் நேரடியாக வந்து கள ஆய்வு செய்து தக்க நடவடிக்கை எடுக்கும்படி எடுக்கும் எடுப்பார் என்று நம்பி மனு கொடுத்திருக்கிறோம். அதன்படி செய்வேன் என்று உறுதி கூறியிருக்கிறார். எது நடக்கும் என்பது போக போகத்தான் தெரிய வரும்.
ஒருவேளை நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நீங்கள் என்ன முறையீடு செய்யலான் இருக்கீங்க? உங்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும்?
மக்கள் அனைவரும் ஒன்று திரட்டி ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக உத்தேசித்துள்ளோம்.
நாங்கள் வந்து இன்றைக்கி எதுக்கு இங்கே ஆர்டிஓ பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா வந்து எங்கள் கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டுகளாக வந்து இந்த விஷ்ணு சூர்யா கிரஷர் வந்து நடந்துகிட்ருக்கு. எல்லாமே வந்து விதிக்கு உட்பட்டு நடக்கலை, அனைத்துமே வந்து விதிமீறலாக தான் நடந்துகிட்ருக்கு. அங்கே உள்ள பள்ளிக்கூடம், ஸ்கூலு, பக்கத்தில் ரயில்வே ட்ராக்கு, வயசானவங்க எல்லாமே வந்து கடுமையாக அவதிப்பட்டு தான் வர்றாங்க. கல்குவாரியில் வைக்கிற வெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக இருக்குது ஒலி. அது வந்து ரொம்ப வந்து மக்களை பாதிக்குது, விவசாயத்தை அழிக்குது. அங்கே உள்ள குடிநீர் வந்து உண்மையிலேயே வந்து இங்கே யாருமே குடிக்க முடியாது. அந்த குடிநீரை தான் வந்து அந்த மக்கள் வந்து சமைக்கிறதுக்கோ குளிக்கிறதுக்கோ குடிக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து எந்த ஒரு மேல் அதிகாரியுமே வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது கிடையாது. அவங்க கொடுக்கக்கூடிய அந்த லஞ்ச பணத்தை வாங்கிக்கிட்டு தவறான ஒரு அறிக்கையை வச்சு அந்த அறிக்கையை இது பண்ணி மக்களுக்கு தெரிய வராது அப்படின்ற கவனத்துக்கு கொண்டு வந்து அவங்களே எல்லாமே ஆவணங்களை பார்வையிட்ட மாதிரி கையெழுத்து வாங்கி முறைகேடாக தான் எல்லாமே செய்கிறாங்களோ ஒழிய, இங்கே வாழக்கூடிய இங்கே நம்ம மாவட்டத்துக்குன்னு ஒரு கலெக்டரை நியமிச்சிருக்கோம். அவரும் வந்து நல்லவர் கிடையாது. உண்மையிலே வந்து அவர் பார்வையிடலை, பார்வையிடாமலே எல்லா ஆவணங்களையும் வந்து கையெழுத்துட்ருக்கோம், நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கையை வந்து சொல்கிறாங்க. இது எதுவுமே வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கி வந்து நாங்கள் சின்ன அளவில் வந்து இந்த வந்து மனுவை வந்து கொடுத்துருக்கோம். இது இந்த இதோட இதோட பிரதிபலிப்பு வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்படி சரியான விதத்தில் நடவடிக்கை எடுத்து எங்கள் கிராமத்தை காப்பாற்றலை அப்படின்னு சொன்னால் இது வந்து மிகப்பெரிய போராட்டமாக வலுப்பெறும், மிகப்பெரிய போராட்டமாக வெடிக்கும். மக்களை காக்கிறதுக்கு தான் இந்த அரசு. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டரும் சரி, ஆர்டிஓவும் சரி, தாசில்தார், விஏஓ யாருமே வந்து முறையாக வந்து ஆவணத்தை பார்வையிடலை செய்யலை. பத்தாண்டுகளாக நடக்கக்கூடிய இந்த அவல நிலையை வந்து கண்டிப்பாக வந்து மாற்றி கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா போராட்டம் வந்து மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் வந்து வெடிக்கும் அப்படின்றத வந்து நாங்கள் கிராம மக்கள் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம்.
ஓகே.